ஹை ஃப்ரெண்ட்ஸ், துபாயில் ரேஸ் நடந்தப்ப அங்கே அஜித் சாரை பார்க்கறதுக்காக நம்ம டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் போயிருந்தாரு. அப்போ அங்கே நடந்த இன்சிடெண்ட்டை இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. நான் அஜித் சாரோட ஃபர்ஸ்ட் ரேஸுக்கு துபாய் போயிருந்தேன். அந்த ஸ்டேடியத்தில் அதிகபட்சம் முப்பது சீட்டு தான் இது வரைக்கும் புக் ஆகுமா. அவங்க ஒரு பெரிய ரேசர் பேர் சொல்லி அவர் வந்தாலே நாற்பது சீட்டு தான் புக் ஆகும். ஆனால் அஜித் சார் ரேஸ் பண்ணுறது தெரிஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் சீட் புக் ஆகி இருந்தது. ஸ்டேடியத்தை நடத்துறவங்களாலே என்ன பண்ணுறதுனே தெரியலையா. அந்த ஸ்டேடியம் கட்டினதுலேருந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் அவங்க பார்த்தது இல்லைன்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் எனக்கு மிகப்பெரிய ஷாக் ஆனிச்சு. என்னடா இவ்வளோ பெரிய ரேசர் வந்தப்பே அங்கே நடக்காத கூட்டம் நம்ம தல அஜித் சாருக்கு அவ்வளோ பெரிய கிரேஸ் அங்கே இருந்திருக்கு. நம்ம தல அஜித் சாரோட ரசிகர்கள் அப்படி தல அஜித் சார் எங்கே வருவாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நாளும் ரசிகர்கள். அஜித் சார் என்னதான் ரசிகர் கூட்டத்தை கலைச்சாலும் மன்றத்தை கலைச்சாலும் நாளுக்கு நாள் ரசிகர் கூட்டம் ஏறிட்டே தான் இருக்கு. அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அந்த ரேஸ் நடந்தப்ப அங்க நடந்த ஃபுல் கூட்டத்தை பார்த்து அஜித் சாரே கண் கலங்கி போனாரு. அதுக்கப்புறம் கொடுத்த அஜித் சார் இன்டர்வியூல கூட நான் இதை எதிர்பார்க்கல, அவ்வளோ ரசிகர்கள் என்னை பார்க்க வந்திருக்காங்க, இதுதான் அன்கண்டிஷனல் லவ், இதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு நம்ம தல அஜித் சார் சொன்னாரு. அண்ட் இப்போ டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனும் அங்க நடந்த இன்சிடென்ட்டை சொல்லி மிகப்பெரிய நெகிழ்வு செய்தியா நம்ம ஏகே ரசிகர்களுக்கு கொடுத்திருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.